அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, அல்லாஹ்வுடைய அற்புத படைப்புகள். அதில் வந்து ரொம்ப குறிப்பாக சொல்லணுன்னா அந்த பறவை இனங்கள், அது வந்து பார்க்கக்கூடியவர்களுடைய மனதை கவரும் விதத்தில் இருக்கக்கூடிய பறவைகள், அதனுடைய விதவிதமான வண்ணங்களில் அழகாக காலையிலும் மாலையிலும் வந்து கூட்டம் கூட்டமாக பறந்து போகும். இப்போ அல்லாஹ் தாலா காலையும் மாலையும் தஸ்பீஹ் செய்ய சொல்லியிருக்கான். அந்த நேரங்களில் வந்து நீங்கள் ஒரு மாடியில் இந்த மாதிரி நீங்கள் திக்ரு செய்யும் பொழுது இந்த பறவைகளை ரசித்து கொண்டே நம்ம வந்து திக்ரு செய்யலாம். இந்த ஹுது ஹுது பறவை என்று சொல்லக்கூடிய இந்த மரங்கொத்தி பறவை தன்னுடைய தலையில் வந்து கிரீடம் போன்ற ஒரு அமைப்பை கொண்டுள்ளது. அல்லாஹ் தாலா அப்படி படைச்சிருக்கான். அதனுடைய வசிப்பை வசிப்பிடத்தை வந்து தன்னுடைய அழகால் கொத்தி கொத்தி தன்னுடைய வசிப்பிடத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வலிமை மிக்க ஒரு பறவையாக இருக்குது. பூமியின் ஆழத்தில் தண்ணீர் இருந்தாலும் அந்த இடத்தை கண்டுபிடித்து அதோடைய இருப்பிடத்தை அமைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பறவையாக இருக்குது. மிகவும் அறிவுள்ள ஒரு பறவையாக இருந்துச்சு. அதனால தான் இதன் காரணமாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அந்த பறவையை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய தூது அனுப்பும் பொழுது கூட, பல்கீஸ் ராணியிடம் அனுப்பும்போது கூட இந்த ஹுதுஹுது பறவையை தான் பயன்படுத்தினாங்க. அடுத்ததாக இந்த தூக்கணாங்குருவி என்று சொல்லக்கூடிய அந்த பறவை இரவு நேரங்களில் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய மின்மினி பூச்சிகளை எடுத்து வந்து தன்னுடைய கூட்டில் வைத்திருக்குமாம், இரவெல்லாம் வெளிச்சம் கிடைப்பதற்காக. இந்த அழகான பறவைகளில் இவ்வளவு சுவாரஸ்யங்கள் இருக்கிறது. இன்னும் அல்லாஹு தாலாவுடைய படைப்புகளை சிந்தித்து உணரக்கூடியவர்களுக்கு பல சான்றுகள் இருக்கிறது. இந்த பறவைகளை பற்றி பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் ஞாபகம் வருகிறது. பறவைகளின் ஈமானை போல நம்முடைய ஈமான் இருக்க வேண்டும் என சொல்லியிருக்காங்க. காலையில் வெறும் வயிற்றோடு அதோடைய கூட்டை விட்டு அது கிளம்பும், மாலையில் வீடு திரும்பும் பொழுது வயிறு நிரம்ப வரும். இந்த மாதிரி ஒரு ஈமான், உறுதியான ஈமான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் மேலே தவக்கல் வைக்கணும், அல்லாஹ் நமக்கு போதுமானவனாக இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.